ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜானு. இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் என்னோடய ஸ்டைலன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறது, பட் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப எல்லாருமே நீங்கள் செஞ்சீங்க வீட்டில் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம், அந்தளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போது சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா தழை, அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், லெமன் ஜூஸு, அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, எல்லாத்தையும் சிக்கனில் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். பாருங்கள், இது போல். சரிங்களா? இது நல்லா மேக்னேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு மசாலா ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனுக்கு என்னென்ன மசாலா போடுவோம்? ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, கல்பாசி, அதுக்கப்புறம் சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் வீட்டில் அரைச்ச வந்து கரம் மசாலா பொடி எல்லாமே தான். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு இலை கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா இதை வந்து வதக்கி விடலாம். ரெண்டு கா வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது பாருங்கள், நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நம்ம இதையும் பச்சை வாசனை போக வதக்கிடலாம். நான் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். சரிங்களா? காரத்துக்கு கொஞ்சம் இந்த காரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல தூக்கலாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துட்டு அது அதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிடலாம். அப்போ உப்பு சேர்த்துடலாம். அப்புறம் முதல்ல சொன்ன மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தோம்ல பொடிங்க, அந்த பொடியெல்லாம் சேர்த்துடலாம். சிக்கன் மசாலா அண்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், தென் மஞ்சத்தூள், அதனால் சேர்த்துடலாம் நம்ம. அதுக்கப்புறம் மேக்னேட் பண்ண சிக்கனையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு நம்ம இதில் இதில் சிக்கனில் வர தண்ணியே ஆக்சுவலி போதுமாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு விழுது வந்து அரைச்சி கொடுத்துடலாம். இது என்னென்னா ஒரு பத்து முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் வந்து கசகசா, அப்புறம் தேங்காய், இதை நம்ம மூணையும் வந்து நல்லா நம்ம மைய அரைச்சிட்டு இந்த சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம இந்த கலவையில் சேர்த்துடலாம். சிக்கனில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிறைய கொதிக்கலாம் விட வேண்டாம், ஓரளவு கொதித்தா போதும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் புதினா சேர்த்துடலாம். நம்ம புதினா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கலந்து வேக விட்டுடலாம். புதினா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் அந்த சிக்கனோட அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நம்ம மல்லி ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம், அதனால இப்போ தனியாக சேர்க்க வேண்டியது இருக்காது. ஸோ கடைசியாக வந்து நம்ம சீரகத்தூளும் கர கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூனும் சேர்த்து நம்ம ஒரே ஒரு லைட்டாக கொதி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you, thanks for வாட்சிங்.